இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசம், இந்த தைப்பூசத்துல நடந்த மிக முக்கியமான ஒரு ஏழு விஷயங்களை தான் வந்து பார்க்க போறோம். எல்லாருக்கும் தைப்பூசம்னா என்ன அப்படின்றது வந்து தெரியும். தை மாசத்துல பூச நட்சத்திரத்துல வரக்கூடிய பௌர்ணமி தான் வந்து தைப்பூசம் வந்து கொண்டாடப்படுது. இருந்தாலும் அந்த தைப்பூச அன்னைக்கு ஒரு ஏழு நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு. அதுதான் வந்து இந்த தைப்பூசம் வந்து மிகப்பெரிய சிறப்பு. அந்த ஏழு விஷயம் என்ன அப்படின்றதான் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, தைப்பூசம்னா ஏன், எதுக்காக வந்து அது கொண்டாடப்படுது, ஏன் வந்து முருகனை வந்து தமிழ் கடவுள்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரியான எல்லா விஷயங்களுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ஓகே, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தைப்பூசம் அன்னைக்கு நடந்த ஒரு ஏழு முக்கியமான நிகழ்வுகள் அவர் தான் சொல்ல போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அதுல என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சிவன் இருக்க நடராஜரா வந்து சிதம்பரத்துல ருத்ரதாண்டவம் ஆடிய நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த தைப்பூசத்தன்னைக்கு தான். ஸோ இந்த தைப்பூசத்துக்கு வந்து இப்படி ஒரு சிறப்புமே வந்து இருக்கு. அதே மாதிரி நடராஜர் வந்து சிதம்பரத்துல வந்து ருத்ரதாண்டவம் ஆடின மாதிரியே பார்வதி தேவியும் உங்களுக்கு இணையா வந்து என்னாலையுமே வந்து நடனம் ஆட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள போட்டி போட்டு ரெண்டு பேருமே வந்து ருத்ரதாண்டவம் டான்ஸ் ஆடிருப்பாங்க. சோ அதுவும் என்னைக்கு நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே அந்த தைப்பூச நாள் அன்னைக்கு தான் வந்து அதுவும் நடந்துச்சு. மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா வள்ளி வந்து முருகனை வந்து ரெண்டு பேரும் வந்து லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து தெரியும். இந்த வேல்பாடி புக்கெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா அது ஒரு சின்ன ஒரு ஒன்லைன் மாதிரி அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, நல்லதா இருக்கும். சோ அது என்னைக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு வந்து முருகன் வந்து வள்ளியை திருமணம் செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு தான் வந்து அந்த திருமணமும் வந்து நடைபெற்றிருக்கு. நாலாவதா வந்து பாத்தீங்கன்னா சிவன் பார்வதி ஒண்ணு சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரரா வந்து காட்சி அளிப்பாங்க. நீங்க வந்து வீட்டுல வந்து போட்டோஸ் இதெல்லாம் பாத்திருப்பீங்க. ஒரு பக்கம் வந்து சிவன் இருப்பாங்க, ஒரு பக்கம் வந்து பார்வதி இருப்பாங்க. சோ அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த மாதிரி வந்து நாங்க என்னோட பாதி தான் அவரு, அவர்ல பாதி தான் நானு அப்படின்னு சொல்லி அந்த அர்த்தநாரீஸ்வரரா என்னைக்கு நின்னாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதுவுமே இந்த தைப்பூசத்தன்னைக்கு தான் வந்து நின்னாங்க. அடுத்து அஞ்சாவதா பாத்தீங்கன்னா இந்த தேவர்களுடைய எல்லாத்தினுடைய அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரகஸ்பதி. அதாவது நம்ம குரு பகவான் சொல்லுவோம், குருன்னு சொல்லுவோம்ல, தட்சிணாமூர்த்தி குருன்னு சொல்லுவோம்ல. சோ அவர் என்னைக்கு பிறந்தாரு, என்னைக்கு வந்து அவர் வந்து படைக்கப்பட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவுமே வந்து இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு தான் வந்து படைக்கப்பட்டாருன்னு சொல்லுவாங்க. வந்து இப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா தைப்பூச அன்னைக்கு வந்து தட்சிணாமூர்த்தி கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா நிறையவே வந்து கூட்டங்கள் இருக்கும். அந்த குரு வழிபாட்டுக்கு வந்து நிறைய கூட்டங்கள் இருக்கும். ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த தைப்பூச நாள் அன்னைக்கு தான் வந்து அவர் பிறந்திருக்காரு. சோ அதனாலதான் வந்து அன்னைக்கு வந்து கூட்டங்கள் அதிகமா வந்து சோ இந்த நாளுக்கு வந்து தைப்பூச நாளுக்கு வந்து இதுவும் ஒரு காரணம். ஆறாவதா வந்து பாத்தீங்கன்னா இரணியவர்மன்ற ஒரு அரசன் வந்து முதல் முதல்ல வந்து சிதம்பரத்துல வந்து நடராஜரை தரிசனம் பண்ணது என்னைக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதுவுமே வந்து இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு தான். ஏழாவதா வந்து பாத்தீங்கன்னா வள்ளலார் அவர்கள் வந்து ஒளியாயினார்ல, அவங்க அவருடைய ஆத்மா வந்து என்னைக்கு ஒளியாச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதுவும் தைப்பூச நாள் அன்னைக்கு வந்து ஒளியானாரு. இன்னுமே வந்து அந்த வள்ளலார் வந்து அவரை ஒளியான அந்த இடத்துல வந்து இந்த அதே தைப்பூச தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு மாநாடு மாதிரியே வந்து அங்க ஒரு கூட்டம் வந்து நிறைய வழிபாடுகள்லாம் வந்து இன்னும் வந்து அந்த இடத்துல வந்து நடைபெற்றுட்டு தான் இருக்கு. சோ இந்த தைப்பூசத்துல இந்த மாதிரியான ஒரு ஏழு விஷயங்களுமே வந்து தைப்பூச அன்னைக்கு தான் நடந்திருக்கு. சோ நம்ம வந்து தைப்பூசம் அப்படின்னாலே முருகன் முருகன் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆக்சுவலா தைப்பூசம் வந்து முருகனுக்கு கொண்டாடுறதுதான், ஆனா சிவனுக்குமே வந்து அதிகப்படியா வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அவர் வந்து ருத்ரதாண்டவமானது, ஆஹ் பார்வதி தேவி கூட சேர்ந்து ரெண்டு பேருமே சேர்ந்து ருத்ரதாண்டவமானது, இந்த மாதிரி அர்த்தநாரீஸ்வரரா ரெண்டு பேருமே அந்த காட்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த தைப்பூச அன்னைக்கு தான் வந்து நடைபெற்றிருக்கு. சோ அந்த காலத்துல வந்து சிவனுக்குமே வந்து இந்த தைப்பூசம் அன்னைக்கு வந்து வழிபாடுகள்லாம் வந்து சிறப்பா இருக்கு. இன்னுமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு அடுத்தபடியா தைப்பூசம் அன்னைக்கு எந்த கோயில கூட்டம் அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிவன் கோயில்ல தான் வந்து கூட்டம் அதிகமா இருக்கும். சரிப்பா, அதெல்லாம் ஓகே. இப்ப வந்து சொல்லிட்டேன் இந்த தைப்பூசம் அன்னைக்கு இந்த ஏழு சிறப்பெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டேன். அவரை ஏன் தமிழ் கடவுள்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குல்ல. சோ அதற்கான பதிலும் வந்து இங்க வந்து நான் சொல்றேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா சாமியுமே எடுத்துங்களேன், எல்லா சாமியுமே ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு பிளேஸ் வந்து அந்த சம்பவங்கள் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கும். மிச்சம் வந்து நார்த் சைட்ல இருக்கும், சில வந்து கைலாயம் அந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே லாங்கா தான் இருக்கும். எல்லாமே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து நடந்துருச்சா அப்படின்னா வந்து கிடையவே கிடையாது. ஆனா முருகனை பொறுத்த வரைக்கும் அவர் வாழ்க்கையில நடந்த எல்லா சம்பவங்களும், அவர் பிறந்ததாகட்டும், வள்ளியை திருமணம் செஞ்சதாகட்டும், அப்பாவுக்கு வந்து உபதேசம் பண்ணதாகட்டும், அவர் சூரசம்ஹாரம் பண்ணதாகட்டும், அவர் ஈட்டி அந்த வேலை வந்து கையில வாங்கினதாகட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நடந்தது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுலதான். சோ அதனாலதான் வந்து முருகனை எப்பயுமே வந்து தமிழ் கடவுள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவருடைய வாழ்க்கையில வந்து அனைத்து சம்பவங்களுமே எங்க நடந்திருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுல தான். அறுபடை வீடுமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தான் இருக்கும். நாலு கோயில் இங்க, ரெண்டு கோயில் நார்த்ல இருக்கு அப்படின்னா இல்ல, எல்லா கோயிலுமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தான் இருக்கும். சோ அதனாலதான் வந்து முருகனை வந்து தமிழ் கடவுள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாம நீங்க தொல்காப்பியம் அந்த மாதிரியான பண்டைய காலத்து நூலெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல வந்து சேயோன் அப்படின்ற மாதிரி வந்து முருகன் வந்து சொல்லியிருப்பாங்க. சேயோன்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா என்னுடைய மூதாதையோர் அப்படின்ற மாதிரி தான் ஒரு அந்த வேர்டிங் தான் அது மீனிங். சோ அந்த தொல்காப்பியத்திலே வந்து இந்த முருகனை வந்து எல்லா இடத்துலயும் சேயோன் சேயோன் குறிப்பிட்டிருக்காங்கன்னா அப்ப எந்த காலத்து வந்து கடவுள் முருகன் அப்படின்றத வந்து நீங்களே வந்து யோசிச்சுக்கோங்க அப்படின்னு தான் வந்து சொல்றேன். இன்னுமே வந்து நீங்க தொல்காப்பியம்லாம் எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா முருகனை பத்தி அவ்வளவு விஷயங்கள் போட்டிருப்பாங்க, செய்யோன்ற பேர்லயே வந்து போட்டிருப்பாங்க. சோ அதெல்லாம் நீங்க படிச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும், ஓகே ஓகே முருகனுக்கு வந்து இவ்வளவு நேம்ஸ் இருக்கு, அவங்களுடைய சிறப்புகள்லாம் இவ்வளவு இருக்கு அப்படின்னு மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வந்து அதெல்லாம் படிக்கும் போது தான் வந்து தெரியும். சரி, அதெல்லாம் ஓகே. இவங்க மெயினா இந்த தைப்பூசம்னால இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டேன், முருகனே தமிழ் கடவுள் சொன்னாங்கலாம் சொல்லிட்டேன், அதெல்லாம் ரைட்டு. எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல. சோ அதுக்கு வந்து பண்ணுவாங்க. அதாவது ஆதி காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து தேவர்கள் அசுரர்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஃபைட் வந்து நடந்துட்டே இருக்கும். சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த அசுரர்கள் வந்து ரொம்பவுமே வந்து பலம் வாய்ந்தவங்களா இருக்காங்க. அதுலயே மெயினா வந்து பாத்தீங்கன்னா அந்த தாரகாசுரன் பலம் வாய்ந்தவங்களா இருக்காங்க. தேவர்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த தொந்தரவை தாங்க முடியாத தேவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா சிவன் கிட்ட போய் முறையிடுறாங்க. இது மாதிரி அசுரர்கள் ரெண்டு பேரு இந்த மாதிரி சூரபத்மனும் இந்த மாதிரி தாராசுரங்களும் வந்து ரொம்ப வந்து டார்ச்சர் பண்றாங்க, எங்களால சமாளிக்க முடியல, நீங்க தான் வந்து எங்களுக்கு தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சிவன் கிட்ட கேட்கறாங்க. சோ சிவன் அந்த சமயத்துல தன்னுடைய நெற்றிக்கண்ணை ஓபன் பண்ணி அதுல வந்து ஒரு ஆறு தீ தீ பொறிகளை வந்து வெளியில கொண்டு வராங்க. சோ அந்த ஆறு தீ பொறிகளையுமே வாயு பகவான் வந்து எடுத்துட்டு போய் அந்த சரவண பொய்கையில போய் விடுறாரு. சோ அந்த சரவண பொய்கையில இருந்து அந்த ஆறு தீப்பொறியுமே வந்து ஒரு ஆறு முருகன் அந்த ஆறா வந்து வர்றாங்க. சோ அதை வந்து யாரு வளர்க்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை பெண்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆறு பெண்கள் தான் வந்து அந்த ஆறு முருகனை வளர்க்குறாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து முருகன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து வளர்றாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அம்மை வந்து அந்த ஆறு முருகனையுமே வந்து ஒரு சேர அணைச்சாங்க. ஒரு சேர அணைச்சு வந்து ஆறு முருகனுடைய சக்தியும் ஒரே முருகனாக்கி அந்த ஆஹ் பன்னெண்டு கைகள் இரண்டு கால்களோட இப்ப நீங்க போட்டோ எல்லாம் பாக்குறீங்களா, சோ அந்த ரூபத்துல வந்து அந்த முருகனை வந்து உருவாக்கியிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாரதர் வந்து பழம் கொடுத்தாரு. பழம் கொடுத்தனால வந்து பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் அவர் போய் ஆண்டியா போய் வந்து மலையில நின்னாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தெரியும். சோ அவர் வந்து அந்த மலையில அந்த மாதிரி நிற்கும் போது இந்த தேவர்கள் வந்து திரும்ப போய் இந்த மாதிரி வந்து எங்களை வந்து அசுரர்கள் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கன்னு உங்க அப்பாட்ட சொன்னேன், அவர் வந்து உங்களை வந்து உருவாக்கிட்டாரு. ஆனா இன்னும் நீங்க வந்து அவர் அழிக்கல, அவர் வந்து நீங்க தயவு செஞ்சு வந்து அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து அவரை போய் அழிங்க, அசுரர்களை கொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து முறையிடுறாங்க. எங்க போய் முறையிடுறாங்கன்னா பழனியில போய் முறையிடுறாங்க. சோ அந்த சமயத்துல பார்வதி தேவி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மொத்த சக்தியுமே வந்து ஒன்று சேர்த்து ஒரு வேலா வந்து உருவாக்கி முருகன் கையில வந்து கொடுக்குறாங்க. அந்த கொடுக்கப்பட்ட நாள் தான் வந்து தைப்பூசம். அதைத்தான் வந்து நம்ம இன்னுமே வந்து தைப்பூசம் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இதுதான் வந்து தைப்பூசம் உருவானதுக்கான காரணம். அது மட்டும் கிடையாது, இப்பயுமே பாத்தீங்கன்னா எல்லா முருகன் கோயிலுமே தைப்பூசம் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனா மெயினா வந்து பாத்தீங்கன்னா பழனி தான். பழனியில தான் வந்து அவ்வளவு கிராண்டா வந்து அந்த தைப்பூசம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. சோ இதுதான் வந்து தைப்பூசம் உருவான காரணம். இந்த ஆக்சுவலா வந்து நீங்க பண்டைய காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தைப்பூசம் வந்து சிவன் முருகன் ரெண்டு பேருக்குமே தான் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா போக போக வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவன் கொண்டாடுறது வந்து ரொம்பவுமே கம்மியாயிடுச்சு. சிவனுக்கு வந்து இந்த பிரதோஷம் அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் ஹைலைட் பண்ணிட்டு இந்த தைப்பூசம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து டோட்டலா வந்து முருகன் இவருக்கு மட்டும் தான் கும்பிடுறோம் அப்படின்ற மாதிரியான வழக்கங்கள் வந்து இப்போ வந்து ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி தைப்பூசத்துக்கு எந்த மாதிரி எல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குல்ல. சோ தைப்பூசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்கழியிலேயே வந்து மாலை போடுவாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள்லாம் வந்து விரதம் இருந்து அதே மாதிரிதான் நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது, ஆஹ் செருப்பு அணியக்கூடாது, அந்த மாதிரி யாரையும் திட்டக்கூடாது, செய்யக்கூடாது, மாலை ரொம்ப அமைதியா இருக்கணும். அந்த மாதிரி எல்லா அந்த மாலை அணிஞ்சவங்களாம் என்னென்ன ஃபாலோ பண்ணுவாங்களோ அந்த படிதான் அப்படியே வந்து அதே மாதிரி ஃபாலோ பண்ணி அந்த நேரத்துக்கு வந்து கோயிலுக்கு வந்து சில பேர் பாத யாத்திரையா போவாங்க, சில பேர் வந்து முடியாதவங்க வந்து பஸ்லயும் போவாங்க. போய் அந்த தன்னுடைய நேர்த்தி கடனெல்லாம் செலுத்தி வழிபட்டு இருந்து வருவாங்க. இன்னுமே வந்து பழனியில வந்து பாத்தீங்கன்னா வந்து பால் காவடி அந்த மாதிரி எல்லாம் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வேண்டுறாங்க, ஓகே அது நிறைவேறுது. அதனால வந்து அந்த இடத்துல நேர்த்தி கடன் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடைபெற்று வருது. இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா வாயில வந்து இந்த வாப்பூடு குத்துவாங்க, முதுகுல வந்து அளவு குத்துவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த தைப்பூசத்தன்னைக்கு வந்து நடைபெறும். முடிஞ்சா தைப்பூசம் அன்னைக்கு போய் நீங்க போய் பழனியில போய் பாருங்க, எந்த மாதிரியான செலிப்ரேஷன் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தெரியும். ஆனா இப்ப இருக்கிற அந்த கூட்ட நெரிசலுக்கு வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் போகணும். ஏன்னா கூட்டம் வந்து ரொம்ப க்ரௌடா இருக்கும். ஸோ அந்த மாதிரி டயத்துல நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. ஆனா உண்மையிலேயே அன்னைக்கு போய் பார்த்தாதான் வந்து உண்மையிலேயே அங்க என்ன மாதிரியான ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. யாருக்காவது தைப்பூசம் ஏன் கொண்டாடுறாங்கன்னு தெரியல, எதனால முருகன் வந்து தமிழ் கடவுள்னு சொல்றாங்கன்றது எனக்கு தெரியல, தைப்பூசம் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்லாம் தெரியல அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. வீடியோ நல்லா இருக்கு அப்படின்னா பக்கத்துல வந்து ஷேர் சூப்பர் சேட்னு ஒன்று இருக்கும், அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம். நம்ம சேனலை ஜாயின் பண்ணியும் நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணலாம். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோ வந்து சந்திக்கிறேன். நன்றி.